தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். thirunelveli thoothukudi பகுதியில் பெரும் வெள்ளச்சேதம் ஏற்பட்டிருக்கு. ஏரிகளும் குளங்களும் ஆறுகளும் தன்னுடைய மடைகளை உடைத்து ஊருக்குள் புகுந்து வெள்ளச்சேதம் ஏற்படுத்தி இருக்கு. அறிவியல் வளர்ச்சி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இப்படி வெள்ளச்சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அறிவியல் வளர்ச்சி ஏதும் இல்லாத அந்த காலகட்டத்தில் வெள்ளச்சேதத்திற்கு thamilan என்ன வழியை கையாண்டான்? தொடர்ந்து பெருமழை பொழிய போகிறது, ஆறுகளும் ஏரிகளும் குளங்களும் நிறைய போகிறது, அதிகப்படியான நீர் வெள்ளப்பெருக்காக ஏற்படும் என்று ஒரு வாரத்திற்கு முன்பே கணித்த மனிதன் இந்த ஆறுகளையும் ஏரி குளங்களில் உள்ள இருக்கின்ற நீரை வெளியேற்றி அடைமழைக்கு தயாராக இல்லாமல் இருந்தது ஏன்? இதுதான் அறிவியல் வளர்ச்சியா, இல்லை அதிகாரி ஆட்சியாளர்களின் கவனக்குறைவா? எது எப்படி இருந்தாலும் thamilan மிகச்சிறந்த அறிவாளி. மடையன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை மடையர்களை குறிப்பதல்ல. அதை விடுத்து மடையன் என்ற வார்த்தை அறிவில் சிறந்த, ஊருக்காக தன் இன்னுயிரை துறக்க துணிந்த ஒரு ஆற்றல் மிக்க மனிதனை குறிக்கக்கூடியது. ஏரியை வடிவமைத்த பிறகு அதிலிருந்து நீர் வெளியேறுவதற்காக thamilan கண்டுபிடித்த தொழில்நுட்பம்தான் madai. மடைகளை அமைப்பதற்கு முதல்ல பனை மரங்களையே பயன்படுத்தியிருக்காங்க. வைரம் பாய்ந்த கட்டை என சொல்லக்கூடிய பனை மரங்களை தேர்வு செய்து அதனுடைய உள்தண்டை நீக்கி உறுதியான நீண்ட குழாய் வடிவில் அதை தயாரித்து அதனை ஏரியின் அடி ஆழத்தில் பதித்து அதனுடைய உள் ஓட்டைகளில் கோரை, நாணல், களிமண் கலந்து அடைத்து விடுவார்கள். ஏரியினுடைய நீள அகலத்தை பொறுத்து இந்த மடைகள் பல தயாரித்து பல மடைகள் வைத்திருப்பார்கள். இதுதான் ஆரம்ப கால madai. பிற்காலங்களில் பாறைகள், மரச்சட்டங்களில் மடைகள் அமைக்கப்பட்டது. மழையால் ஏரியில் thannir நிரம்பி கரையை உடைத்து கொண்டு செல்வதற்கு முன்னாடியே வெள்ள காலங்களில் மடைகளை திறப்பதற்கென்றே ஆட்கள் இருப்பாங்க. மடையை திறப்பதற்கு ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்கனவே வெள்ளம் கரை புரண்டு கரையை உடைத்து கொண்டு வெளியில வரலாமா அப்படிங்கிற அளவுக்கு அது வெள்ளப்பெருக்கு இருக்கிற சமயத்துல ஒருத்தர் அதற்குள்ள குதித்து மடையை திறந்து விடுவது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு காரியம். அந்த மடையை திறக்கும் பொழுது அந்த madai வழியாக நீர் பயங்கர வேகத்தில் உள்ள போகும்போது அவரையும் சேர்த்து இழுக்கும். அவர் அத்தனை அதையும் சமாளித்து பல மடைகளையும் திறந்துவிட வேண்டிய பணியும் அவருக்கு இருக்குது. அப்படி உயிரை பணயம் வைத்து நீருக்குள் மூழ்கி செய்யக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய சாகச பணி தான் இந்த madai திறப்பவர்களுடைய பணி.
அப்படி மடையை திறக்க செல்லக்கூடியவங்க உயிர் பிழைப்பது என்பதே அரிதான ஒரு விஷயம். அவங்க அப்படி மடையை திறக்க போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி பிள்ளைகள் கிட்ட பிரியா விடை பெற்று செல்வார்களாம். கடைசியாக பார்க்கிறோமா இல்லை திரும்பி வருவோமா அப்படிங்கக்கூடிய ஏக்கத்தோடு தான் பார்த்துக்கிட்டு அவங்க போவாங்களாம். ஒரே ஒருவர் மட்டும் ஏரிக்கரைக்கு சென்று கடல் போல கொந்தளிக்கக்கூடிய ஏரிக்குள்ள குதிப்பாங்க. மூச்சடக்கி நீரில் மூழ்கி அடி ஆழத்துல இருக்கக்கூடிய மடையின் அடைப்பை திறந்து விடுவார்கள். madai திறந்ததும் புயல் வேகத்துல வெளியேறக்கூடிய வெள்ளம் madai திறந்தவரை கூட இழுத்து செல்லும். அந்த வேகத்திலிருந்து அவர் தப்பி பிழைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அப்படி மடையை திறக்க சென்றவர்கள் மாண்டது தான் அதிகமாக இருக்கே தவிர மீண்டவர்கள் மிக மிக குறைவுதான். இவர்கள்தான் madaiyargal என அந்த காலத்துல அழைக்கப்பட்டிருக்காங்க. madaiyargal என்று ஒருவரை குறிப்பிட்டா அவரை மரியாதைக்கு உரியவராகவும் பெருமை மிக்கவராகவும் ஊருக்காக தன் உயிரை கொடுக்கக்கூடியவராகவும் தான் பெருமிதப்படுத்தி பார்த்திருக்காங்க. இனி யாராவது மடையா அப்படின்னு திட்டுனாங்கன்னா இந்த மடையர்களை நினைவு வைத்து கொள்ளுங்க. தமிழனுடைய வார்த்தைகளை தமிழனுக்கு எதிராகவே திருப்பி அவனை முட்டாள் ஆக்குவது தமிழை அழிக்க நினைப்பவர்களுடைய கருத்து. அதனால சரியான தமிழ் வார்த்தைகளுக்கு சரியான அர்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ அறிவியல் வளர்ச்சி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும்னு அறிந்த காலகட்டத்தில் வெள்ள நீர்களை ஏற்கனவே வடிய வச்சிருந்தா இந்த பெரும் வெள்ளச்சேதத்தை தவிர்த்திருக்கலாம். இனியாவது நமது முன்னோர்களுடைய அறிவில் சிறு பங்கையாவது பயன்படுத்தி இது மாதிரி வெள்ளச்சேதத்தை தவிர்த்திட வேண்டும். நன்றி. சிவாய நம.